இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
கோவையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் நாள் பூத் கமிட்டி கருத்தரங்கம் நிறைவடைந்தது. ஹோட்டலுக்கு புறப்பட்டார் Vijay. அந்த காட்சிகளை தற்பொழுது பார்த்து விடுவோம். கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் Vijay வாகனத்தை மீண்டும் பின்தொடர்ந்து வருகின்றனர். கூடுதல் விவர செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்போம். கார்த்திக், உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். 6 மணிக்கு நிறைவேண்டிய கூட்டம் வந்து 7:30 மணி நடந்திருக்கு. அதாவது காலையில் Vijay வந்து இந்த அரங்கிற்கு வரக்கூடிய 2 மணி நேரம் தாமதமாக தான் வந்திருந்தார். வந்தவுடன் இன்றைய கூட்டம் வந்து மிகவும் அவசரமாகவே நடத்தப்பட்டது. முதலில் வந்து இந்த கூட்டத்துல பங்கேற்ற போது இந்த பூத் கமிட்டிங்கிறது எப்படிப்பட்ட அமைப்பு, இந்த அரசியல் கட்சிகளை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சூழல், இந்த பூத் கமிட்டி எப்படி செயல்படும் அப்படிங்கிற பயிற்சிகள் வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா ஒரு புத்தகம் மற்றும் ஒரு பென் டிரைவ், அதன் மூலமாக மாவட்ட செயலாளர்களுக்கான அந்த அறிவிப்புகளும் அறிக்கைகளும் வந்து கொடுத்திருக்காங்க. அதை வந்து பூத் கமிட்டி மெம்பர்களுக்கு அனுப்பப்பட்டு அவர்கள் வந்து பின்தொடர்ந்து கண்காணிக்கப்படுவார்களும். இதுக்காக பிரத்யேக செயலி ஒன்று, அதாவது ஆப் ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக இவர்கள் வந்து கண்காணிக்கப்படுவார்கள். அதில் நன்றாக வேலை செய்யக்கூடிய கட்சிகள் பொறுப்புகளும் நிர்வாகி போன்றவைகள் அமைக்கப்படும் என அவர்கள் தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல் தற்போது Vijay இந்த அரங்கத்தில் வெளியே இருக்கிறார். வரும்பொழுதே ஏகப்பட்ட தொண்டர்களும் ரசிகர்களும் சூழ்ந்து கொண்டு அவரிடம் புகைப்படம் எடுப்பதற்கும் அவரை பார்த்து வணக்கம் சொல்வதற்கும் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். அப்போதே போக்குவரத்து நெரிசல், சிறு சிறு விபத்துகள் ஏற்பட்டது. இந்த சூழலில் தற்போது மீண்டும் இந்த கல்லூரியிலிருந்து 13 கிலோமீட்டர் தூரம் அமைந்துள்ள அந்த தனியார் நட்சத்திர விடுதிக்கு தற்போது புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து போலீசாரும் பவுன்சர்களும் இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் பொதுமக்களிடமிருந்து அவரை பாதுகாப்பாக அழைத்து செல்லக்கூடிய பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. நாளையும் இந்த இதே போன்று அவர் இந்த ரோட் ஷோல ஈடுபட்டு மறுபடியும் வந்து இந்த கூட்டத்துல வந்து பேசுவார் எதிர்பார்த்து. இன்றைய கூட்டத்தில் அவர் வந்து 3 நிமிடங்கள் தான் பேசினார். அப்போது வந்து இந்த இறுதியாக அவர் பேசும்போது சொன்னார், இந்த கூட்டத்துல தான் நீங்க அமர்ந்து இதை வந்து கேட்பீங்களா, நான் நம்ப கூட இல்லை. ஆனா இந்த கூட்டத்துல நீங்க ஆர்வமா கலந்து கொண்டது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. வரக்கூடிய நாட்கள் நமக்கான நாட்கள் என்ற ஒரு மகிழ்ச்சி செய்தியை அவர்களிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றிருக்கிறார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.